வைகோ சரணாகதி அடைந்தது போல பிரேமலதா சரண்டராகவில்லை, மாறாக மிக கடுமையாக ஸ்டாலினை சாடியிருக்கிறார்.
திமுக ஆட்சிக்கு வந்தாலே அராஜகமும் ரவுடிசம் தானே.
விஜய் கட்சிக்கு ஆலோசனை வழங்குவதிலிருந்து தற்காலிகமாக பிரசாந்த் கிஷோர் விலகி இருக்கிறார். அமெரிக்கா கட்சி எனும் புதிய கட்சி அறிவிப்பை சனிக்கிழமை வெளியிட்டார் எலான் மஸ்க். ஹபீஸ் சையத், அதே போல மசூத் அசார் இவர்களை பாகிஸ்தான் இந்தியாவிடம் ஒப்படைக்க தயார் என்கிற பொருளில் அது புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். என்டிஏவில் இணைகிறதா தேமுதிக?
வணக்கம் நண்பர்களே. என்டிஏவில் தேமுதிக இணைவதற்கான சமிக்கைகள் தெரிய தொடங்கியுள்ளன. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் காளி கோயில் காவலாளி அஜித்குமார் போலீசாரால் கொல்லப்பட்டதற்கு நீதி கேட்டு தேமுதிக சார்பில் திருப்புவனத்தில் இம்மாதம் 5ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பங்கேற்று பேசினார். அப்போது அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். திமுக ஆட்சி என்றாலே அராஜகமும் ரவுடிசமும் தான்.
ஒரு பக்கம் மணல் கொள்ளை, மலை கொள்ளை, காடுகள் கொள்ளை. இன்னைக்கு சேலத்துல பார்த்தா செம்மண் கொள்ளை, அப்படியே மலை மலையா திருடிக்கிட்டு இருக்காங்க. மலைகள் இன்னைக்கு காணாம போயிட்டு இருக்கு. அதை போய் யாராவது தடுத்தா உடனே அவங்களை அடிக்கிறது, ரவுடிகளை விட்டு ஏவுவது, இதுதான் நடந்துகிட்டு இருக்கிறது இன்னைக்கு. இன்னைக்கு நீங்க நேற்று பார்த்திருப்பீங்க, சேலத்துல செம்மண் மலையை குடைந்து எடுத்து திருடி கொண்டிருந்தவர்களை நியூஸ் 24/7 போய் வீடியோ தைரியமா எடுத்ததுனால அங்க இருக்கிற குண்டர்களை வைத்து நிருபர்களை தாக்குறாங்க. அப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலே அராஜகமும் ரவுடிசம் தானே. அப்ப பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலை பார்க்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, யாருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா என்ன ஆட்சி இங்க நடக்கிறது என்ற கேள்விதான் மக்கள் கேள்வியாக நான் கேட்கிறேன்.
தமிழகத்தில் கடந்த ஒரு வாரத்தில் வரதட்சணை கொடுமையால் 4 பெண்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்து விட்டது. போதை வழக்கில் 2 நடிகர்களை கைது செய்து இந்த விவகாரத்தை திசை திருப்புகின்றனர்.
2 நடிகர்களை கைது பண்ணியிருக்காங்க. எதுக்கு? அவங்க வந்து போதை பொருளை எடுத்துக்கிட்டாங்க. தமிழ்நாடே இன்னைக்கு 95% குடியிலையும் கள்ளச்சாராயத்திலையும் போதையிலும் தான் இருக்காங்க. ஏன் அவங்களையெல்லாம் இந்த அரசு கைது பண்ணல? அப்போ இது வந்து திசை திருப்பும் நாடகம். முதல்வர் அவர்களே, ஒண்ணுன்னு காமிக்கிறீங்க, தமிழகமே ஓரணியில திரளணும் மட்டும் ஒத்த விரல காமிக்கிறீங்களே, அதே மாதிரி நீங்க தமிழ்நாடு முழுக்க போய் ஆய்வு செய்யுங்க.
அனைத்து காவல் நிலையங்களிலும் கைதுகளை விசாரிக்கும் இடங்களிலும் சிசிடிவி கேமராக்களை பொருத்த வேண்டும். மக்கள் புரட்சி வெடித்தால் காவல்துறை தாங்காது. மது ஒழிந்தால்தான் தமிழகத்துக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று பிரேமலதா பேசினார்.
திருப்பி அந்த லட்டில் அடிச்சா நீங்க தாங்குவீங்களா? திருப்பி அதே லட்டில ஒட்டுமொத்த மக்கள் சேர்ந்து திருப்பி அடிச்சா நீங்க தாங்குவீங்களா? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் வயிறு இவ்வளவு பெருசு இருக்குது, போலீஸ்க்கு ஓட கூட முடியாது. மக்கள் திருப்பி அடிச்சா, மக்கள் ஒன்று திரண்டால், புரட்சி வெடித்தால் ஒரு காவல்துறை அதிகாரி கூட நிற்க முடியாது என்பதை ஒட்டுமொத்த மக்களே திரண்டு ஆட்சியாளர்களையும் அதிகாரிகளையும் விரட்டி விரட்டி அடிச்ச சம்பவம் நம்ம பக்கத்துல இருக்கிற நாடு ஸ்ரீலங்கால பார்த்தோம். ஸ்ரீலங்கால நடக்கிறது தமிழ்நாட்டுல நடக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிகிதாவுக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகள் யார் என்கிற விவரங்களை வெளியிட வேண்டும். லஞ்சம், ஊழல், போதைப் பொருள் புழக்கம், கனிம வள கொள்ளை போன்ற பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்ப ஓரணியில் தமிழ்நாடு என்கிற முழக்கத்தை கையில் எடுத்திருக்கிறார் ஸ்டாலின் என்று தாக்கி பேசினார் பிரேமலதா. இதன் மூலம் திமுகவை நெருங்கும் முயற்சியை அவர் கைவிட்டு விட்டார் என்றே கருத வேண்டியிருக்கிறது. இல்லையெனில் திமுக ஆட்சி என்றாலே அராஜகமும் ரவுடிசமும் தான் என்று கடுமையாக விமர்சித்திருக்க மாட்டார். திமுகவை ஒரு வார்த்தை கூட விமர்சிக்க மாட்டேன் என்று வைகோ சரணாகதி அடைந்தது போல பிரேமலதா சரண்டராகவில்லை. மாறாக மிக கடுமையாக ஸ்டாலினை சாடியிருக்கிறார். மேலும் பிரேமலதாவின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ராஜ்யசபா எம்பி பதவியை பெறுவதுதான். அதற்கான உத்தரவாதத்தை எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வழங்கி இருக்கிறார். 2026ஆம் ஆண்டு ராஜ்யசபா தேர்தலின் போது தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு வழங்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறார். இவை எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் மீண்டும் என்டிஏவை நோக்கி பிரேமலதா வருகிறார் என்றே கருத வேண்டியிருக்கிறது.
விஜயிடமிருந்து விலகுகிறாரா பிரசாந்த் கிஷோர்?
2024 பிப்ரவரி மாதம் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரசாந்த் கிஷோர் பங்கேற்றார். அப்போது பேசிய பிரசாந்த் கிஷோர், விஜய் ஓர் அரசியல் தலைவர் மட்டுமல்ல, தமிழகத்தின் புதிய நம்பிக்கை, புதிய அரசியலை விரும்பும் கோடானு கோடி பேருக்கான இயக்கம் தமிழக வெற்றிக் கழகம். அதன் இலக்கை நிர்ணயிக்க நானும் சிறிதளவு உதவ இருக்கிறேன் என்று கூறினார்.
Then Vijay is not a leader. He is not a leader, political leader for me. He is the new hope for Tamil Nadu. And that's why I am here. TVK is not a political party for me. It's a movement of millions of those who want to see a new political order, a new political order in Tamil Nadu.
அதன்படி பிரசாந்த் கிஷோரின் சிம்பிள் சென்ஸ் அனலிட்டிக்ஸ் என்கிற நிறுவனத்தின் பணியாளர்கள் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து 234 தொகுதிகளிலும் தேர்தல் உத்திகளை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி போட்டியிடுவதால் அவர் பீகார் தேர்தல் பணிகளில் மும்முரமாக செயல்பட்டு வருகிறார். அதனால் விஜய் கட்சிக்கு ஆலோசனை வழங்குவதிலிருந்து தற்காலிகமாக பிரசாந்த் கிஷோர் விலகி இருக்கிறார். நவம்பர் மாதம் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் ஆலோசகராக மீண்டும் செயல்படுவது குறித்து அவர் முடிவெடுப்பார். பிரசாந்த் கிஷோர் வரும் வரை ஸ்ட்ராட்டஜி தொடர்பான பணிகளை ஜான் ஆரோக்கியசாமி முன்னெடுப்பார் என்று தகவல்கள் வருகின்றன.
புதிய கட்சியை தொடங்கியுள்ளாரே எலான் மஸ்க்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடனான மோதலை தொடர்ந்து அமெரிக்கா கட்சி எனும் புதிய அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறார் அமெரிக்காவின் பிரபல தொழிலதிபரான எலான் மஸ்க். அமெரிக்க மக்களுக்கு சுதந்திரத்தை மீட்டளிப்பதே அமெரிக்கா கட்சியின் நோக்கம் என்றும் எலான் மஸ்க் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக மிக தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டார் டெஸ்லா நிறுவனரும் தொழிலதிபருமான எலான் மஸ்க். ட்ரம்பின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு தனிப்பட்ட முறையில் அதிக நிதி அளித்தவர்களில் எலான் மஸ்க் முதலிடத்தில் இருந்தார். அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளரும் முன்னாள் துணை அதிபருமான கமலா ஹாரிஸை ட்ரம்ப் வீழ்த்தினார். தொடர்ந்து கடந்த ஜனவரியில் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றார். ட்ரம்ப் அதிபரானதும் அமெரிக்க அரசு செயல்திறன் மேம்பாட்டுத்துறை என்கிற ஒரு புதிய துறை உருவாக்கப்பட்டு அதற்கு எலான் மஸ்க் முக்கிய ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையிலான ஒற்றுமை உலக அளவில் கவனத்தை ஈர்த்தது. அதே நேரம் ட்ரம்ப் நிர்வாகத்தின் சில சர்ச்சைக்குரிய சர்வதேச முடிவுகள் பல நாடுகளிடையே பதற்றத்தை உருவாக்கின. ட்ரம்ப் நிர்வாகத்தால் கடந்த 4ஆம் தேதி கொண்டு வரப்பட்ட ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் எனும் வரிச்சலுகை, செலவு மற்றும் குடியேற்றம் தொடர்பான மசோதா டொனால்ட் ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையிலான கருத்து வேறுபாட்டை தீவிரமாக்கியது. அமெரிக்காவின் கடன் சுமையை அந்த மசோதா பன்மடங்கு அதிகரிக்கும் என்று எலான் மஸ்க் விமர்சித்தார். இந்த விவகாரத்தில் எலான் மஸ்கும் டொனால்ட் ட்ரம்பும் நேரடியாக பொதுவெளியில் கருத்து மோதல்களில் ஈடுபட்டு வந்தனர். இது தொடர்பாக எலான் மஸ்க் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ள வரி மற்றும் செலவு மசோதா வரலாற்றில் மிகப்பெரிய கடன் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். அந்த மசோதாவுக்கு வாக்களித்த ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் வெட்கத்தால் தலைகுனிய வேண்டும். குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் இந்த பூமியில் செய்யும் கடைசி விஷயம் இதுவாக இருந்தால் அடுத்த ஆண்டு தங்கள் முதன்மை தேர்தலை இழப்பார்கள்.
இந்த பைத்தியக்காரத்தனமான செலவு மசோதா நிறைவேறினால் அடுத்த நாள் புதிய கட்சி உருவாகும். மக்களுக்கு உண்மையில் ஒரு குரல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சிக்கு மாற்றாக ஒரு கட்சி தேவைப்படுகிறது. அமெரிக்காவில் புதிய கட்சியை தொடங்க வேண்டிய நேரம் இதுவாகும் என்று கூறியிருந்தார் எலான் மஸ்க். இதற்கு எதிர்வினையாற்றிய ட்ரம்ப், வரலாற்றில் இதுவரை எந்த மனிதனையும் விட எலானுக்கு அதிக மானியம் கிடைத்திருக்கிறது. அந்த மானியங்கள் நிறுத்தப்பட்டு விட்டால் எலான் மஸ்க் தன் கடையை மூடிவிட்டு தென்னாப்பிரிக்காவுக்கே செல்ல வேண்டியிருக்கும். இனி ராக்கெட் ஏவுதல், செயற்கைக்கோள் மற்றும் மின்சார கார் உற்பத்தி இருக்காது. நம் நாட்டுக்கு செலவு மிச்சம் என்று டொனால்ட் ட்ரம்ப் ட்ரூத் சோசியலில் பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் புதிய கட்சியை தொடங்குவது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்டு தனது எக்ஸ் பக்கத்தில் எலான் மஸ்க் கடந்த மாதம் வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். அப்போது 80% க்கும் அதிகமானவர்கள் புதிய கட்சி தொடங்க ஆதரவளித்தனர். ஆனால் அப்போது ட்ரம்புடன் சமரசமாக சென்று அரசியல் கட்சியை தொடங்கும் முடிவை எலான் மஸ்க் கைவிட்டார். இந்த சூழலில் ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையிலான மோதல் மீண்டும் தீவிரமடைந்தது. இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க சுதந்திர நாளில் ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சிகளுக்கு மாற்றாக அமெரிக்கா கட்சி எனும் ஒரு கட்சியை உருவாக்க வேண்டுமா என்று எலான் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் மீண்டும் ஒரு முறை வாக்கெடுப்பு நடத்தினார். சுமார் 12.48 லட்சம் பேர் பங்கேற்ற இந்த வாக்கெடுப்பில் 65.4% பேர் ஆம், புதிய கட்சி தொடங்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தனர். அதன்படி அமெரிக்கா கட்சி எனும் புதிய கட்சி அறிவிப்பை சனிக்கிழமை வெளியிட்டார் எலான் மஸ்க். கட்சி தொடக்கம் தொடர்பான எக்ஸ் பதிவில் 2/3 மக்கள் ஒரு புதிய அரசியல் கட்சியை விரும்புகிறீர்கள், அது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நமது நாட்டை வீண் செலவு மற்றும் ஊழல் மூலம் திவாலாக்கும் விஷயத்தில் விடிவு பிறக்கும். நாம் ஜனநாயகத்தில் வாழவில்லை, ஒரு கட்சி ஆட்சி முறையில் வாழுகிறோம். இன்று அமெரிக்கா கட்சி உங்கள் சுதந்திரத்தை உங்களுக்கு திருப்பி வழங்க உருவாக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார் எலான் மஸ்க். அமெரிக்காவில் இரு கட்சி முறை நீண்ட காலமாக விமர்சிக்கப்பட்டு வந்தாலும் கடந்த நூற்றாண்டில் மூன்றாவது கட்சியை உருவாக்குவதற்கான பல்வேறு முயற்சிகள் நடந்துள்ளன. ஆனால் அவை பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. எனவே எலான் மஸ்கின் இந்த புதிய கட்சி அமெரிக்க அரசியலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஹபீஸை இந்தியாவுக்கு அனுப்ப தயார் என்று பிலாவல் புட்டோ கூறியிருக்கிறாரே.
பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பாகிஸ்தான் பீப்புள்ஸ் பார்ட்டி, அதாவது PPP என்று சொல்லப்படுகிற கட்சியினுடைய சேர்மனுமான பிலாவல் புட்டோ ரொம்ப ரீசண்டா கடந்த வெள்ளிக்கிழமை அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவரிடம் கேள்வி கேட்ட தொலைக்காட்சி பத்திரிகையாளர், இந்தியா உங்களோடு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை, Lashkar e Taiba நிறுவனர் ஹபீஸ் சையத், ஜெய்ஷ் இ முகமது நிறுவனர் மசூத் அசார் இவர்களை எல்லாம் இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும், அப்போதுதான் பேச்சுவார்த்தை என்று கூறுகிறார்களே என்று கேட்டார். அதற்கு பிலாவல் புட்டோ என்ன பதில் சொன்னார்னா, as part of a comprehensive dialogue with Pakistan, where terrorism is one of the issues that we discuss, I am sure Pakistan would not be opposed to any of these things அப்படின்னு அவர் சொன்னார்.
India has been saying to Pakistan for years, if you can extradite UN-designated terrorists who live in Pakistan, who've carried out strikes on Indian soil, why not start by saying we'll extradite two, let's say Masood Azhar and Hafiz Saeed, or if you say you don't know where Masood Azhar is, Hafiz Saeed, as a good faith gesture.
I think that one, as far as these confidence building measures as part of a comprehensive dialogue with Pakistan, where terrorism is one of the issues that we discussed, I'm sure Pakistan would not be opposed to any of these things.
Okay. We'll be open to that?
அதாவது ஒரு காம்ப்ரிஹென்சிவ் டயலாக் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடக்கிற பட்சத்தில், அதுல டெரரிசம்ங்கிறது முக்கியமான கருப்பொருளாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா தீவிரவாதத்தால நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்தியாவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்தியாவின் இது போன்ற கோரிக்கைகளை பாகிஸ்தான் எதிர்க்காது என்று குறிப்பிட்டிருந்தார். Pakistan would not be opposed to any of these things என்று அவர் கூறியிருந்தார். சோ இப்ப இது எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னா, புரிந்து கொள்ளப்பட்டிருக்குன்னா, ஹபீஸ் சையத் அதே போல மசூத் அசார் இவர்களை பாகிஸ்தான் இந்தியாவிடம் ஒப்படைக்க தயார் என்கிற பொருளில் அது புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த விதமா பிலாவல் புட்டோ பேசினதுக்கு ஹபீஸ் சையதுடைய மகன் தல்ஹா சையத் ரொம்ப கடுமையாக எதிர்வினை ஆற்றி இருக்கிறார். இப்ப நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த விதமா பிலாவல் புட்டோ சொல்லி இருக்கிறாரே, அப்படின்னா இதை பாகிஸ்தான் நிலைப்பாட்டில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய மாற்றமாக கருத முடியுமா? பாகிஸ்தான் ஹபீஸ் சையதையும் மசூத் அசாதையும் ஒப்படைத்து விடுமா, நாடு கடத்தி விடுமா? இப்படியெல்லாம் பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. முதல்ல இதை நாம் புரிந்து கொள்ளணும். எப்படின்னா, இந்த விதமாக பிலாவல் புட்டோ பேசியிருப்பது பாகிஸ்தானின் அதிகாரபூர்வமான கருத்து அல்ல. எது பாகிஸ்தானின் அதிகாரபூர்வமான கருத்தா இருக்கும்? பாகிஸ்தானுடைய பிரதமராக இருக்கிற ஷாஃபா ஷெரீஃபோ, இல்ல விட்டால் பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற முகமது இஷாக் தர்ரோ இந்த கருத்தை சொல்லியிருந்தால் அதை பாகிஸ்தானின் கருத்தாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் சொல்லியிருக்கிற பிலாவல் புட்டோ முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர், அதோடு மட்டுமல்ல அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர். அதனால இது பிலாவல் புட்டோவுடைய கருத்து அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இது பாகிஸ்தானின் கருத்து அல்ல, பாகிஸ்தான் அரசுடைய கருத்தும் அல்ல. சரி, பிலாவல் புட்டோ எந்த அளவுக்கு நம்ப தகுதியானவர் அதை பார்க்கணும். இதே பிலாவல் புட்டோ கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்னால என்ன சொல்லியிருந்தார்னா, சிந்து நதி நீரில் பாகிஸ்தானுக்கு உரிய பங்கை இந்தியா தர மறுத்தால் இந்தியா மீது போர் தொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
तो भारत के पास दो ऑप्शंस है, या माने आलमी कानून माने, अपना सिंध तास मुआहिदा माने और अमल दरामद करे। नहीं मानते तो पाकिस्तान एक और जंग करेगी और 6 के 6 दरिए आपके होंगे।
இப்ப இதே பிலாவல் புட்டோ தான் இப்போ அல் ஜசீரால என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஹபீஸ் சையதையும் மசூத் அசாதையும் ஒப்படைக்க வேண்டும் என்று இந்தியா கோரிக்கை விடுத்தால் நாங்கள் எதிர்க்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். இவரை எப்படி நம்ப முடியும்? இன்னொன்று, பாகிஸ்தானுக்குள் பிலாவல் புட்டோ தொடர்பான இமேஜ் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பாகிஸ்தான்ல அவருக்கு ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிற ஒரு இமேஜ் உண்டு. அவருக்கும் அவரை விட பல வயது மூத்தவரான முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹீனா ரப்பானி கர் அப்படிங்கிற ஒரு பெண் அரசியல்வாதிக்கும் தொடர்பு உண்டு என்கிற டாக்ஸ் எல்லாம் உண்டு. அது பொதுவெளியில் பரவலாக வந்திருக்கிறது. அது பற்றி நிறைய சர்ச்சைகள்லாம் அப்போ உருவாயிற்று. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் பிலாவல் புட்டோ. அதனால பிலாவல் புட்டோ பேசினதெல்லாம் நம்ம ரொம்ப சீரியஸா எடுத்துக்க தேவையில்லை. ஆனால் பிலாவல் புட்டோ சொன்னதுல இருந்து ஒரு விஷயத்தை நாம் உணரலாம். என்னன்னா, இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை என்பது தேவை, இந்தியாவுடன் இணக்கமாக போவதுதான் பாகிஸ்தானுக்கு நல்லது என்று பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் நினைக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதை அவருடைய பேச்சிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.